Welcome to YEES ACADEMY. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம வீடியோ வந்து ரெகுலராக சார்பு ஆய்வாளருக்கு ரெகுலராக வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தோம். சரிங்களா? ஒரு சில ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூனால நம்ம என்ன பண்ண முடியல, ரெகுலராக கண்டினியூ பண்ண முடியல. இனிமேல் நம்ம என்ன பண்ணலாம், டிஎன்பிசிக்கும் சரிங்களா, குரூப் ஃபோர் என்ன எப்போ வருது, ஜூன் ஒன்பதாம் தேதி வருது. சரிங்களா? அதனால் டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்களும் பார்க்கலாம். அதே சேம் டைம் நமக்கு சப் இன்ஸ்பெக்டருக்கான வீடியோஸ்லாம் என்ன ரெகுலராக கண்டினியூ வரும். அப்போ என்ன பண்ணலாம், டூ இன் ஒன்னாக ஆயிடுச்சு நம்ம அகாடமி. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி மாணவர்களும் ப பயன்பெறலாம், டிஎன்யூஎஸ்ஆர்பி மாணவர்களும் பயன்பெறலாம். சரிங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அறிவியலில் முக்கியமான வினாக்கள். சரிங்களா? நம்ம அகாடமியில் என்ன பண்ணுறாங்கன்னா சப் இன்ஸ்பெக்டருக்கான நேர்முக நேர்முக வகுப்பு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுத்த மாதம் ஐந்தாம் தேதியிலேருந்து ஓப்பன் பண்ணுறோம். நீங்கள் சரிங்களா, ரெண்டாவது பேட்ச் அது. அதில் நீங்கள் இணையன்ன்ற விருப்பம் உள்ளவங்க நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? இன்னைக்குள்ள கொஸ்டினில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அடர்த்தியின் அலகு என்ன? நமக்கு எஸ்ஐ கொஸ்டினை அனலைஸ் பண்ணதுபடி அளவீடுகள் கொஸ்டின்ல இருந்து நமக்கு என்ன பண்ணோம், ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வந்துடும். சரிங்களா? அந்த அளவீடுல இருந்து தான் வந்துருக்கு. நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, அடர்த்தியின் அலகு என்ன? சரிங்களா? கிலோகிராம் மீட்டர் மைனஸ் கியூப்னா வராது, கிலோகிராம் பை மீட்டர் கியூப். சரிங்களா? அடர்த்தியின் அலகு. அப்ப வளிமண்டல அழுத்தத்தின் அலகு என்னது அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி படிக்கணும். சரிங்களா? வளிமண்டல அழுத்தத்தின் அலகு என்னது, பாஸ்கல். அது மட்டும் இல்லாம பாஸ்கல்ன்ற அலகு இல்லாம N by N M minus two. சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு வீடியோக்கும் அளவீடுகள்ல இருந்து ஒரு ஒரு அலகுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரோம். சரிங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ஒரு பொருளின் திசைவேகம் காலத்தை பொறுத்து குறைந்து கொண்டே வந்தால் அது எவ்வகை முடுக்கம்? அப்போ ஒரு பொருள் என்ன பண்ணுது, நமக்கு ஒரு கிராஃப் பார்த்துருப்போம். ஒரு பொருள் என்ன பண்ணுது, இங்க இருந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட திசைவேகத்தில் செல்லும் போது என்ன பண்ணும், சீரான முடுக்கம்னா ஒரே சீரா போகும். அதே இது சீரற்ற முடுக்கம்னா கிராஃப் இப்படி போகுமா? அடுத்து பாருங்க, நேர் முடுக்கம், அதாவது திசைவேகம் காலத்தை பொறுத்துன்றாங்க. சரிங்களா? காலத்தை பொறுத்து குறைந்து கொண்டே வருகிறது. அப்ப என்ன பண்ண முடியும், நேர் முடுக்கமும் இருக்காது. சரிங்களா? அப்ப என்ன பண்ணும், காலத்தை கொண்டு குறைந்து வர்றதுனால கிராஃப் என்ன பண்ணும், ஹை பிச்சுக்கு போயிட்டு திசைவேகம் போக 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 குறைஞ்சிட்டே வந்துச்சுன்னா என்ன பண்ணும், அங்க எதிர் முடுக்கம் ஏற்படும். சரிங்களா? அப்ப என்ன ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, ரொம்ப ஈஸியானவே கொஸ்டின், அணு அமைப்பு அப்படின்ற பாடத்துல இருந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம அளவீடுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து அணு அமைப்பு பாருங்க, மூவணு மூலக்கூறுகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? மூவணு, மூவணுன்னா என்னப்பா, இப்போ ஹெச் டூ ஓ இதுல என்னது? இரண்டு அணுக்கள் உள்ளன. அதே மாதிரி இப்ப என்ன கேட்டிருக்காங்க? மூவணு மூலக்கூறு. அப்ப மூவணு மூலக்கூறுனா என்னது? ஓ த்ரீ. சரிங்களா? அப்ப ஓ த்ரீனா நமக்கு என்ன வேதியியல் வாய்ப்பாடுன்னு தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்சரை கரெக்டா சூஸ் பண்ண முடியும். அப்ப என்னது ஓ த்ரீனா என்னது? ஓசோன். சரிங்களா? இப்போ ஓசோன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்து வகையான அடுக்குகள் இருக்கு. சரிங்களா? ஓசோன்ல எடுத்தோம்னா ஐந்து வகையான அடுக்குகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், இப்ப முக்கியமா ஓசோன்ல இருந்து கொஸ்டின் வருதுன்னா அப்ப அந்த அடுக்குகளையும் நம்ம என்ன பண்ணோம், தொடர்ச்சியா படிச்சுட்டே வரணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நாலாவது question, J J Thomson. J J தாம்சனுக்கு Nobel பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு. சரிங்களா? அப்ப நமக்கு ஜே ஜே தாம்சன் யாருன்னு தெரிஞ்சாதான் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, எதுக்காண்டி பரிசு கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஜே ஜே தாம்சன் யாருப்பா? நம்மளோட எலக்ட்ரானை கண்டுபிடிச்சவர் தான் யாரு? ஜே ஜே தாம்சனா. சரிங்களா? இது ஒரு எலக்ட்ரான், நமக்கு எலக்ட்ரான் அது மின் சுமை அற்றது. சரிங்களா? அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? அதே இதுல எதிர்மின், நேர்மின் கிடையாது எலக்ட்ரான், எதிர்மின் கண்டுபிடிச்சிருப்பாரு. அதனாலதான் நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஜே ஜே தாம்சனுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், புரோட்டானை கண்டுபிடிச்சது யாருனாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து நியூட்ரானை கண்டுபிடிச்சது யாருன்னு கண்டுபிடிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, உலகின் மிகப்பெரிய அதிக எடையுள்ள விதை உருளைக்கிழங்கா, அது ஒரு காய்கறி. அடுத்து பாருங்க, ஆர்கிட்ன்றது மிகச்சிறியது, ஆர்கிட்ன்றது மிகச்சிறியது, பாகற்காய்ன்றது காய்கறி. அப்ப என்னது? இரட்டை தேங்காய். இதெல்லாமா கொஸ்டின் கேட்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேட்பாங்க. நமக்கு என்ன பண்றாங்க, செவன்த்து அறிவியல்ல இருந்தா அந்த கொஸ்டின்லாம் இடம்பெறுது. சரிங்களா? அப்ப செவன்த்து புக்கில் உள்ள அறிவியல் பாடங்கள்லாம் படிக்கணும். சரிங்களா? ரொம்பவே பேசிக்கான கொஸ்டின் தான். அடுத்து பாருங்க, மஞ்சக்காமாலை ஏற்பட காரணமான வைரஸ் என்ன? சரிங்களா? Hepatitis, Vibrio cholerae, Salmonella typhi மற்றும் மைக்ரோ பாக்டீரியம் டியூபர்குலே. அது பாருங்க, மஞ்சக்காமாலை அப்படின்னால என்ன பண்ணும்? விட்டமின் ஏ குறைபாடுனால வரக்கூடியது. சரிங்களா? மஞ்சக்காமாலை விட்டமின் ஏ குறைபாடுனால வரக்கூடியது. அது எதை தாக்கக்கூடியது? கல்லீரலை தாக்கக்கூடியது. அப்ப அதோட வைரஸ் பேர் என்ன? ஹெபாட்டிட்டிஸ். ஹெபாட்டிட்டிஸ்ல ஏ பி அப்படின்ட்டு பல வகைகள் இருக்கு. அதனால என்ன பண்றோம், மஞ்சக்காமாலை ஏற்படுவதற்கான வைரஸ் பேர் என்னது? ஹெபாட்டிட்டிஸ். அப்ப அடுத்தடுத்த ஆப்ஷன் பாருங்க, விப்ரியோ காலரே. அப்ப என்னது? இது வந்து காலரா நோய்க்கு. அப்ப விப்ரியோ காலரேனா என்னது? காலரா நோய்க்கு ஏற்படுத்தக்கூடிய நோய் காரணம். சரிங்களா? அடுத்து பாருங்க, சால்மோனல்லா டைபி அப்படின்னா என்ன? பேர்லயே வந்துருச்சு, டைபாய்டு.
அடுத்து பாருங்க ஆப்ஷன் டி பாருங்க, மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். இது என்னது? காற்றிலே பரவக்கூடிய நோய். சரிங்களா? மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ்ன்றது காற்றிலேயே பரவக்கூடிய நோய். சரிங்களா? இதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்? காச நோய் அப்படின்னுவோம். சரிங்களா? இதைத்தான் என்ன சொல்லுவோம்? காச நோய், டிபி. அப்ப என்ன சொல்றோம்? கொஸ்டின்லயே இருக்கு ஆன்சர் பாருங்க, விப்ரியோ காலரேன்னு இருக்கு. அப்படின்னா என்னது? காலரா நோய் ஏற்படுத்தக்கூடிய நோய்க்காரர். அடுத்து பாருங்க சால்மோனெல்லா டைஃபி. அப்ப நம்ம கீவேர்டே இதான், அந்த டைஃபின்றதான் கீவேர்டு. அப்ப என்னது? டைஃபி வச்சு டைஃபாய்டு. சரிங்களா? அடுத்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ்னா காச நோய், அதாவது டிபி நோயை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து காற்றில் பரவக்கூடிய நோய், அதே மாதிரி நீரில் பரவக்கூடிய நோய், உணவின் மூலம் பரவக்கூடிய நோய் என்று பல வகையான நோய்கள் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நோய்கள் டாபிக்கே முக்கியமா படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க முக்கியமான தலைப்பு, இந்த வெப்பம். வெப்பம்ன்ற தலைப்புல இருந்து கண்டிப்பா நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு. பாருங்க, ஆய்வக வெப்பநிலை மானியில் உள்ள செல்சியஸ் அளவுகோல். அப்ப என்ன பண்றோம்? மூன்று வகையான வெப்பநிலை மானிகள் இருக்கு. சரிங்களா? நம்ம வீட்லயே நார்மலா உள்ள வெப்பநிலை மானி இருக்கு, அப்புறம் மருத்துவமனை வெப்பநிலை மானின்னு இருக்கு, அடுத்து ஆய்வக வெப்பநிலை மானின்னு மூணு இருக்கு. அதுல ஒவ்வொரு நம்ம பாத்தீங்கன்னா வெப்பநிலை மானி எப்படி இருக்குன்னா, அதுல இந்த சைடு என்ன பண்ணும்? செல்சியஸ்ல இருக்கும். இந்த சைடு என்ன பண்ணும்னா ஃபாரன்ஹீட்ல அளவு இருக்கும். சரிங்களா? அது மாதிரி ஆய்வக வெப்பநிலை, அதாவது லேப், கெமிக்கல் லேப் எல்லாத்துலயும் யூஸ் பண்ணக்கூடிய வெப்பநிலை மானியில எந்த அளவு மூலம் இருக்குன்றாங்க. மைனஸ், அப்ப என்ன பண்ணோம்? மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் இங்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நூத்தி பத்து டிகிரி மேல பாத்தீங்கன்னா நூத்தி பத்து டிகிரி வரை என்ன பண்ணும்? அந்த ஆய்வக வெப்பநிலையில இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க எட்டாவது கொஸ்டின் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் அணுமின் நிலையம் இந்தியாவின் எந்த இடத்தில் நிறுவப்பட்டது? அப்ப ஜிகே கொஸ்டின் மாதிரியே இருக்கும், நமக்கு என்ன பண்ணும்? சயின்ஸ்லயும் இடம்பெறக்கூடிய கொஸ்டின். சரிங்களா? அப்ப என்ன பண்ணிருக்காங்க? முதல் முதல்ல அணுமின் நிலையம் அப்ப எங்க இருக்கு? கல்கத்தால இருக்கு. சரிங்களா? Option B Calcutta. அப்ப எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அப்ப நம்ம அனல் மின் நிலையம் படிச்சாச்சு. அப்ப என்ன பண்ணோம்? அனல் மின் நிலையம் மட்டும் படிக்காம அணுமின் நிலையமும் படிக்கணும். அப்ப என்ன பண்ணோம்? இதே இடத்துல அனல் மின் நிலையத்துக்கு பதிலு அணுமின் நிலையம். அணுமின் நிலையம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நம் நாட்டின் முதல் அணுமின் நிலையம் என்ன சொல்லுவோம்? தாராப்பூர். சரிங்களா? தாராப்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஓபன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? மும்பையில. சரிங்களா? இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வேற என்ன இருக்கும்? அந்த இயரை நம்ம ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னால அந்த இயர்ல இருந்து நம்ம என்ன பண்ணோம்? அடுத்தடுத்த கொஸ்டின் போயிட்டே இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுனா அடுத்து பாருங்க இஸ்ரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல என்ன ஓபன் பண்ணியிருக்காங்க? இஸ்ரோ ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்க, திண்ம நிலையிலிருந்து வாயுவிற்கு மாறும் நிலையின் பெயர் என்ன? இதுக்கும் என்ன பண்ணிருக்காங்க, வெப்பம்ன்ற பாடத்துல இருந்தா நம்ம கேட்டிருக்காங்க. சரியா? ஆவியாதல், உறைதல், பதங்கமாதல். இந்த கொஸ்டின்றது நம்ம ஸ்கூல் பசங்கள்ல இருந்து நம்ம காலேஜ் போற வரைக்குமே என்ன பண்றாங்க, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் பதங்கமாதல். அப்ப பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு என்ன? கற்பூரம். இது ஏன் கற்பூரம் சொல்றோம்னா இங்க பாருங்க, கற்பூரம் என்ன பண்ணுது, நமக்கு திண்ம நிலையில இருக்கு. ஒரு கற்பூரத்தை எடுத்து நம்ம வெளியில வச்சோம்னா என்ன பண்ணோம், கொஞ்ச நேரத்துல எவாபரேட் ஆகி வாயுவா மாறிடும். சரிங்களா? அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், பதங்கமாதல்ன்றோம். அடுத்து பாருங்க, உறைதல். அப்ப திரவம், திரவமா இருந்து திடப்பொருளா மாறுது. சரிங்களா? அதுதான் என்னது, உறைதல். உருகுதல், திடமா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திடமா இருந்து அடுத்து என்ன பண்ணும், திரவமாக மாறும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணும், நிலை மாற்றங்களை, வெப்பத்தின் நிலை மாற்றம்ன்றது ஒரு ஆறு ஸ்டேட் இருக்கும். அந்த ஆறு ஸ்டேட்டை நீங்க படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செல்களின் அலகு. அடுத்து பாருங்க, உயிரினங்களின் அடிப்படை அமைப்புனாலே என்னது, செல் தான். சரிங்களா? அடுத்தடுத்து தான் திசு வரும், திசுக்கு அடுத்து தான் உறுப்பு வரும். சரிங்களா? அடுத்து ஐந்துலக வகைப்பாடு. இப்போ நம்ம தாவர உலகம் விலங்கு உலகம் இருக்க மாதிரி அதை வகைப்படுத்தக்கூடிய இதுதான் இது ஐந்துலக வகைப்பாடு. அதுல என்ன பண்ணிருக்காங்க, புரோட்டிஸ்டா உலகத்தை சாராத உயிரினம் எது? பாருங்க, கைரா, இது வந்து புரோட்டிஸ்டாவோட ஒரு வகையான பிரிவு. அடுத்து பாருங்க, ஸ்பைரா, அதுவும் என்ன பண்ணுது, ஒரு வகையான பிரிவு தான். ரைசோபஸ் அகாரிஸ், இது கிடையாது. அடுத்து கிளாமிடோமோனஸும் என்ன பண்ணுது, புரோட்டிஸ்டாவோட பிரிவுல இருந்து தான் வருது. சரிங்களா? அப்ப இதுல என்ன கேட்டிருக்காங்க, சாராத. நம்ம என்ன பண்ணணும், நம்ம சார்ந்தன்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லயே பார்த்துட்டு கைரான்னு போயிடக்கூடாது. சரிங்களா? அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன, ரைசோபஸ் அகாரிஸ். அடுத்து பாருங்க, செயற்கை ஒளி மூலங்களில் இல்லாதது எது? எரியும் மெழுகுவர்த்தி, மென்சுடர் எரி, நியான் விளக்கு, ஆழ்கடல் தாவரம். இது எல்லாமே என்ன பண்ணுது, செயற்கையாக. சரிங்களா? இது இல்லாதது என்னது, ஆழ்கடல் தாவரம். ஆழ்கடல் தாவரம்னு நம்ம பார்த்தோம்னாலே அந்த டிஸ்கவரி சேனல்ல நைட்டு பார்த்தோம்னாலே அந்த கடலுக்கு அடியில் இருக்கிற ஒரு தாவரங்கள் என்ன பண்ணும், அழகா அந்த லைட் எரியிற மாதிரியே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுது, எந்த ஒரு நம்ம மின்சாரமும் கொடுக்காமலே அது என்னது பளபளப்பாக தெரியும். சரிங்களா? அப்ப என்னது ஆப்ஷன் டி.
அடுத்து பாருங்க, அண்டம் மற்றும் விண்வெளியிலிருந்து நம்ம கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிலவு பூமியை எத்தனை நாளில் சுற்றி வருகிறது? நிலவு எத்தனை நாளில் சுற்றி வருகிறதுனா இருபத்தி ஏழு நாட்கள். உங்களுக்கான கொஸ்டின், செவ்வாய் பூமியை எத்தனை நாளில் சுற்றி வருகிறது? சரிங்களா? அடுத்து பாருங்க, மலையேற பயன்படும் இலை எது? மலையேற பயன்படும் இலை சணல். சணலை வச்சுட்டு நம்ம என்ன மலை ஏற முடியுமா? கூடிய சீக்கிரமே அந்து விழுந்துடும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நைலான். நைலான் கயிறு தான் என்ன பண்ணுதோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதான் நமக்கு மலையேற்ற பயிற்சிகளா தேவைப்படுது. அடுத்து எந்த நோய்க்கு ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் வேலை செய்வதில்லை? ஃப்ளூ. காயத்துக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆன்டிபயோட்டிக்கை தான் ஃபர்ஸ்ட் போடுவோம். ஏன்னா எந்த கிருமியும் நம்மளுக்கு தாக்கக்கூடாதுன்றக்காண்டி அதை யூஸ் பண்ணுவோம். ஆனால் அது எதுவுமே செயல்படாத நோய் எதுனா ஃப்ளூ. அடுத்து பாருங்க, அளவீடுகள்லேருந்து இது சொல்லாது, மேக்ஸ் கொஸ்டின் இல்லாமல் அளவீடுகள்ன்ற கொஸ்டின்லேருந்தே பார்க்கலாம். கோளம், கோளம்னா என்ன? அதோட கன அளவு. சரிங்களா? கோளம்னா பாருங்க, four by three pi r cube. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் எதுல இருக்கு? எதுலேயுமே இல்லை. அப்போ ஆப்ஷன் சி மட்டும்தான் இருக்கு. அடுத்து செக் பண்ணிடுவோமா? கன செவ்வகம் L into B into H, length breadth height. சரிங்களா? அடுத்து பாருங்க, கனசதுரம் ஏ கியூப். அடுத்து பாருங்க, உருளை பாருங்க, பை ஆர் ஸ்கொயர் ஹெச். அப்ப என்ன பண்ணிருச்சு, ஈஸியா நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப ஒரு ஆப்ஷனை கண்டுபிடிச்சாலே நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட்டு உற்பத்தி உலகில் இந்தியா எத்தனாவது இடத்தில் உள்ளது? இரண்டாவது இடத்தில் உள்ளது. முதல் இடம் எந்த நாடு இருக்குன்னா சீனா. சரிங்களா? அப்ப ஆப்ஷன் பி. ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது, அப்ப நாட்டிக்கல் மைல் என்பது என்னது நமக்கு தெரிஞ்சிருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், கொஸ்டினே ஆன்சர் பண்ண முடியும். நாட்டிக்கல் மைல்னா ஒண்ணும் இல்லப்பா, கடல் க நம்ம நார்மலா இப்போ வாகனங்கள் போறதெல்லாம் என்னது கிலோமீட்டர்னு சொல்லுவோம். அது மாதிரி கடல்ல பயன்படக்கூடிய அலகு பொருள் தான் என்னது நாட்டிக்கல் மைல். அப்போ ஒரு நாட்டிக்கல் மைல்னா எவ்வளோ? One point eight five two. இது தெரிஞ்சிடும் நமக்கு. அடுத்த மீட்டரா கிலோமீட்டரான்றதுதான் நமக்கு என்ன பண்ணுவோம், கன்ஃபியூஸ் ஆகும். அப்ப அதை என்ன பண்ணணும், நம்ம தெளிவா படிச்சுக்கணும். ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி கிலோமீட்டர். சரிங்களா?
பூமியில் காணப்படும் மூன்று முக்கிய அணுக்களில் இல்லாதது எது? இரும்பு, கார்பன், ஆக்சிஜன், சிலிக்கான். இது மூணுமே நமக்கு என்ன பண்ணும்? முக்கியமானதா இருக்கும். கார்பன் என்ன பண்ணும்? முக்கியமான மூன்று அணுக்களாக இருக்காது. அடுத்து பாருங்க, ஒரு வருடத்தில் நமது உடலில் எத்தனை சதவீத செல்கள் இறந்து புது செல்கள் உருவா உருவாகிறது? அப்ப என்ன பண்ணுவாங்க? நார்மலா நம்ம ஒரு கையால இன்னொரு கையை அடிக்கும் போதே அங்கே பல கோடியான செல்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணும்? அதுவே ஆட்டோமேட்டிக்காக புதுப்பிச்சிடும். சரிங்களா? இதுல பாருங்க, ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ், அறுபத்தெட்டு பர்சன்டேஜ், எண்பத்தெட்டு பர்சன்டேஜ், தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ். Option D. அடுத்து பாருங்க, வேர்கள் மாற்றுருவ அடைந்து சிறப்பு பணி செய்யும் துணைவேர் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? அப்ப என்ன பண்ணுது? ஒரு வேர்கள் என்ன பண்ணுது? மாற்றம் அடைஞ்சு அது என்ன பண்ணுது? ஒரு துணை வேராக இருக்குதுன்னா என்னது? ஆலமரம். சரிங்களா? நம்ம ஆலமரத்துல பார்த்தோம்னா என்ன பண்ணோம்? சைடுல வேர்கள்லாம் போய் அதோட தூண் மாதிரி தூண் மாதிரி இருந்து அதுவே வேறா அப்புறம் கன்வெர்ட் ஆகிக்கும். சரிங்களா? அதுதான் என்ன சொல்றாங்க? துணை வேர். அடுத்து பாருங்க, புகையிலை மெல்லுதலால் ஏற்படும் நோய். பாருங்க, ஈறுகளில் இரத்த கசிவு, பற்சிதைவு மற்றும் புறத்திசு நோய். புகையிலை மெல்லுதலால என்ன பண்ணும்? புறத்திசு நோய் ஏற்படும். சரிங்களா? அடுத்து மனித உடலின் சராசரி வெப்பநிலை எவ்வளவு? மனித உடலின் சராசரி வெப்பநிலை அப்ப என்ன பண்ணுவாங்க? செல்சியஸ்லயும் கேட்பாங்க, ஃபாரன்ஹீட்லயும் கேட்பாங்க. இதுல பாருங்க, நைன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ். சரிங்களா? நைன் பாயிண்ட் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். சரிங்களா? இதே இது செல்சியஸ்ல கேட்டா என்னன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, எதன் ஓட்டத்திற்கு எதிர் திசையில் மரபு மின்னோட்டம் அமையும்? அப்ப இது ஈஸியானதான். பாருங்க, எதிர் மின்னோட்டம்னால என்ன பண்ணுதோம்? எதிர் திசையில போறதுனால எலக்ட்ரான் தான் போகும். சரிங்களா? இது என்னது? எலக்ட்ரான் மின் சுமை அற்றது. இப்போ எலக்ட்ரானை கண்டுபிடிச்சது ஆல்ரெடி பார்த்தால ஜே ஜே தாம்சன். அடுத்து பாருங்க, நத்தை. நத்தை என்ன பண்ணுது? மெல்லுடலிகள். அப்ப என்னது? நத்தையானது மெல்லுடலிகள். அப்ப பண்ணது ஒண்ணுக்கு மூன்று. ஆப்ஷன் பாருங்க, டி ஆப்ஷன் மட்டும் இருக்கு. சரிங்களா? செக் பண்ணிடலாமா? அடுத்து தேள். தேள் என்னது? கணுக்காலிகள். அடுத்து இரத்த புழு, அது வந்து தட்டை புழுக்கள் வகைகள். சரிங்களா? சைகான், சைகான்றது துளை உடலிகள்.
அப்போ என்ன பண்ணியிருக்கோம், நம்ம முக்கியமான இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். நம்ம என்ன பண்ணலாம், டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களும் இந்த ஒரு கொஸ்டினை டெய்லி ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ற போது நமக்கு இன்னும் காலங்கள் இருக்குது. இன்னும் இரண்டு மாதம் இருக்கும்போது டெய்லி ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு பார்க்கல நம்ம ஓவராலாக பார்க்கும்போது ஆயிரம் கொஸ்டின் தாண்டி பார்ப்போம். அந்த ஆயிரம் கொஸ்டின்லேருந்து என்ன பண்ணுவோம், நமக்கு சயின்ஸ்லேருந்து கொஸ்டின் வரும். அந்த அளவுக்கு நம்மளும் எடுத்து தரோம் நம்ம அகாடமிலேருந்து. சரிங்களா? நம்ம அகாடமி வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.